Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். நீங்க எல்லாருமே கர்த்தருடைய வார்த்தையை கேட்க நீங்க ரெடியா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, இந்த வாரத்துல கூட நாம் கர்த்தருடைய நாமத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவருக்கு 1000 நாமங்கள் உண்டு என்று நாம் பார்க்கிறோம். அதுல இந்த வாரம் முழுவதும் நாம் சில நாமங்களை நாம் தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவருடைய நாமத்தை குறித்து வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்பான். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம். இந்த நாள்ல கூட உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமா? நீங்க கர்த்தருடைய நாமத்துக்குள்ள வாங்க. அல்லேலூயா. அவருக்கு எத்தனையோ நாமங்கள் உண்டு. அந்த நாமங்களை சொல்லி அவரை நீங்க ஆராதிக்கும் பொழுது அந்த நாமம் உங்களை பாதுகாக்கும். அல்லேலூயா. பாருங்க, இந்த நாளிலும் கூட நாம் ஒரு நாமத்தை நாம் தியானிக்க போகிறோம். வாசிங்க என்னோடு கூட சேர்ந்து ஒரு வசனத்தை, 1 சாமுவேல் முதலாவது அதிகாரத்துல 11வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். ஆமேன். கவனிங்க, சேனைகளின் கர்த்தாவே, இந்த நாமத்தை தான் நாம் இந்த நாளை தியானிக்க போகிறோம். சேனைகளின் கர்த்தர். அல்லேலூயா. பாருங்க, இந்த நாமம் வேதாகமத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாமத்தை முதல் முதல்ல எந்த புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கு கேட்டீங்கன்னா இந்த சாமுவேல், முதல் சாமுவேல் புத்தகத்துல தான் எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது இந்த நாமத்தை பயன்படுத்தினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா எல்கானா, அதாவது அன்னாளுடைய கணவர். அவர் தான் இந்த நாமத்தை சொல்லி அவர் அழைக்கிறதை நாம் பார்க்க முடியும். பிறகு ரெண்டாவது அன்னாள் இந்த நாமத்தை சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறாங்க. அல்லேலூயா. அவங்க ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவரை நோக்கி சேனைகளின் கர்த்தாவே என்று சொல்லி இந்த நாமத்தை சொல்லி கூப்பிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. பாருங்க, நீங்க ஏசாயா 6வது அதிகாரத்துல நீங்க பாருங்க, பரலோகத்துல தூதர்கள் யாவரும் அவரை என்ன சொல்லி கூப்பிட்டாங்க கேட்டீங்கன்னா, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி அந்த தேவனாகிய கர்த்தரை அவர்கள் போற்றினார்கள் என்று நாம் வேதத்துல பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்போ அப்பேற்பட்ட அந்த நாமத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஏன் ஆண்டவரை இந்த நாமத்தை சொல்லி அன்னாள் கூப்பிட்டாங்க நீங்க கேட்டீங்கன்னா பாருங்க, ஒரு சாதாரணமா இந்த நாமத்தை சொல்லி அவங்க கூப்பிடல, அவங்க விசுவாசத்துல இந்த நாமத்தை சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, என்ன அந்த காரியம் நீங்க கேளுங்க. அன்னாளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அல்லேலூயா. அன்னாளுக்கு அவருடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்திருந்தார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். இப்ப பாருங்க, இந்த கர்த்தர் அடைத்திருக்கிற இந்த கர்ப்பத்தை ஒரு மனுஷனாலுமே அந்த கர்ப்பத்தை திறக்க முடியாது. இப்ப திறக்கணும் அப்படின்னா கர்த்தர் மட்டும்தான் அவருடைய கர்ப்பத்தை திறக்க முடியும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அன்னாள் தேவனுடைய சமூகத்துல போய் ஆண்டவரை பார்த்து சேனைகளின் கர்த்தாவே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். பாருங்க, இந்த சேனைகளின் கர்த்தாவே அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா, சேனைகள், முதலாவது இந்த சேனைகள் அப்படின்னா வசனம் அர்த்தம் என்ன நீங்க கேட்டீங்கன்னா, திரள் திரளாய். லேலுயா. சேனைகள் என்பது கூட்டம் கூட்டமாய். லேலுயா. ஒரு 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 பெருக்கத்தை குறிக்கிறது. லேலுயா. திரள் திரளாய், கூட்டம் கூட்டமாய். இதை தான் நாம் வந்து ஒரு சேனைகள் அப்படி சொல்லி சொல்லுவோம். பாருங்க, இராணுவம் இருக்கு. இராணுவம்னா ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, அது இராணுவ அதிகாரிகள் வந்து பல பேர் இருக்கிறாங்க. சோ அப்ப அதை தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா சேனைகள் அப்படி சொல்றாங்க. அப்போ ஆண்டவரை அன்னாள் சொல்லி கூப்பிடுறாங்க, சேனைகளின் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி கூப்பிட காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஆண்டவர் தான் வானத்திலேயும் பூமியிலையும் உள்ள சகல சேனைகளையும் ஆண்டவர் தான் உண்டாக்கி இருக்கிறார். நீங்க பாருங்க, வானத்தில எண்ணுக்கடங்காத தூதர்கள் இருக்கிறாங்க. இந்த தூதர்களை எல்லாம் உண்டாக்கினவர் யார் நீங்க கேட்டீங்கன்னா நம்முடைய ஆண்டவர். அதே போல இந்த பூமியில நீங்க பார்க்கிறீங்க, இந்த பூமியில பறவை சேனைகள் இருக்கிறது, மிருகங்கள் சேனையா இருக்கிறது, நீர்வாழ் ஜந்துக்கள் சேனையா இருக்கிறது, ஊர்வன பரப்பனை, இப்படி பல கூட்டம் கூட்டமாய் கூட காரியங்கள் இருக்கிறது. நீங்க பாருங்க, ஆதியாகமம் 2வது அதிகாரத்துல முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அங்க அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 2:1 நான் வாசிக்கிறேன். இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. அல்லேலூயா. உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. யார் இதை உண்டாக்கினார் கேட்டீங்கன்னா ஆண்டவர் தான் அதை உண்டாக்கினார். அப்ப இந்த அன்னாள் பாக்குறாங்க, எல்லாமே இந்த பூமியில கூட்ட கூட்டமா இருக்குது, வானத்திலையும் தூதர்கள் கூட்டம் கூட்டமா இருக்கிறாங்க, நான் மட்டும் தனித்தவளா இருக்கிறேனே. அல்லேலூயா. என்னுடைய சக்களத்தி அவள் கூட, அவளுக்கு நிறைய பிள்ளைங்க பிறந்துட்டாங்க, அவளும் சேனையா இருக்கிறா, அவளும் கூட்டமா இருக்கிறா, ஆனா நான் மாத்திரம் தனியா இருக்கிறேன்னு சொல்லி இந்த அன்னாள் தேவனுடைய சமூகத்துல வந்து அவ ஆண்டவரை நோக்கி கூப்பிடுற, ஆண்டவரே இந்த வானத்திலையும் பூமியிலையும் இருக்கிற எல்லா சேனையும் உண்டாக்கினது நீங்க தானே. அதனால பாருங்க, அதனாலதான் அந்த அன்னாள் ஆண்டவர் நோக்கி சேனைகளின் கர்த்தாவே அப்படி சொன்னான். அப்போ இவைகளெல்லாம் கூட்ட கூட்டமாய் உண்டாக்கின ஆண்டவர் என்ன மாத்திரம் ஏன் ஆண்டவரை தனியா வச்சிருக்கிறீங்க, என்னையும் ஆசீர்வதிங்க, என்னையும் பெருக பண்ணுங்க சொல்லி இந்த அன்னாள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணினாள். பாருங்க, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டார். அந்த பெயர் ஆண்டவருடைய செவிகள்ல போய் ஏறின உடனே ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை பார்த்து அந்த அன்னாளை ஆசீர்வதித்தார். அந்த அன்னாள் அநேக பிள்ளைகளை அவள் பெற்றெடுத்தாள். அல்லேலூயா. சாமுவேலை பெற்றெடுத்தாள். பிறகு அவளுக்கு பின்னாடி அநேக பிள்ளைகளை அன்னாள் பெற்றெடுக்க ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணினாள். இந்த நாள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களே, நீங்க உங்க வாழ்க்கையில தனிமையா இருக்கிறீங்களா? உங்கள் கர்ப்பத்தை அடைக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதா? ஒரு பிள்ளைக்காக காத்திருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த சேனைகளின் கர்த்தாவேங்கிற நாமத்தை சொல்லி நீங்க ஆண்டவரை கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்கள் கர்ப்பத்தை திறக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அவர் அடைத்த கர்ப்பத்தை அன்னாள் அப்படி கூப்பிட்ட உடனே அவரே திறந்துட்டார். அல்லேலூயா. உங்களுக்கும் கர்த்தர் திறக்க வல்லவரா இருக்கிறாரு. ஆகையின் அந்த காலை நேரத்துல சேனைகளின் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களையும் சேனையாய் பெருக பண்ணுவார். ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.